அதுல 6 செல்ல ஒரு செல்லு கெட்டு போச்சுன்னா மித்த 5 செல்லையும் அந்த ஒரு செல்லு கெடுத்துக்கிட்டே இருக்குமே ஒழிய மித்த 5 செல்லு. இந்த 38 மருந்து தான் உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த 38 மருந்து மாத்திரமே போதும்.
இதுதான். ஸோ இவ்வளவு மருந்து இருந்தாவே போதும்.
38 மருந்து இருந்தாலே போதும். அப்படி
நீங்க புகையிலை சிகரெட்டு சாப்பிட்றதுனால வரக்கூடிய கேன்சர் நிப்பாட்டுன்னு சொல்றீங்க, அது கட்டாயமா?
புகையிலை சாப்பிட்ட எல்லாரும் கேன்சர்ல இறக்கிறது இல்லை.
ம் ம்
புகையிலை சாப்பிட்டவங்களுக்கு அவங்க கொஞ்சம் கோவப்படுற அளவோ கவலைப்படுற அளவோ இருந்தா நோயின் வீரியம், நோயின் தாக்கம் வேகமா பரவுது.
ம்
அந்த மனம் மாறின உடனே தானாவே அந்த பிராணவாயு ஒரே நாளையில ஹீல் பண்ண ஆரம்பிச்சு. அவ்வளவு வேகமா கியூர் பண்ணக்கூடிய ஆற்றல் சுவாசிக்கிற பிராணவாயுக்கு மாத்திரம்தான் உண்டு, எந்த மருந்துக்கும் கிடையாது. அந்த உணவு போய் நம்ம உடம்பில் சேரித்து ரத்தத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் மருந்தாகும். அந்த பூல்ல இருந்து எடுத்தா அந்த உணவின் உணர்வுகள் நம்மகிட்ட வேகமா வேலை பார்க்குது.
ம்.
அதனால இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டாகவும் எந்த சைடு எஃபெக்டும் இல்லாம அந்த மருந்துகள் கியூர் பண்ணுது.
Hi friends, welcome to yummy vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது madurai nagalingam ஐயாவை மீட் பண்ண வந்திருக்கோம். ஏன்னா அவரை பார்க்க வந்து நம்ம வீடியோ எடுத்து ஒரு வருஷம் ஆச்சு, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கீழே கமெண்ட்ஸாக கேட்டிருந்தீங்க. அதாவது கேன்சர் நோய்க்கு பூர்ண குணமடைய முடியுமா இவர்கிட்ட வந்து பார்த்தா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு எந்த இடத்துல இருக்காரு, அது போக பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் எப்படி, உள்ள என்னென்ன பண்ணுறாரு, என்ன மருத்துவ முறை கொடுக்காரு, என்ன மருந்து கொடுக்காரு முதற்கொண்டு எல்லாமே தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க ஐயா பார்க்க போகலாம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து வீடியோ போட்டிருப்போம். அதாவது பொதுவாக ஐயாவோட இடம் எங்க இருக்கு, எப்படி வரணும், என்ன பண்றாருன்னு போட்டிருப்போம் இல்லைங்களா? இதுல சில பேருக்கு நிறைய டவுட் இருந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ அதை ரிவீல் பண்ணக்கூடிய விஷயமா இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போறோம். ஐயா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா ஐயா?
வணக்கம் ஐயா, ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷம்.
பார்த்து ஒரு வருஷம் ஆச்சுங்க.
முன்னாடி உங்களுடைய பார்த்து நிறைய பேர் வந்திருக்காங்க, பயனடைந்திருக்காங்க.
நன்றிங்க, நன்றிங்க.
உங்களுடைய சேவை திருப்பி திருப்பி நல்லபடியா வளரட்டும்.
சரிங்க,
அது என்னுடைய பேரார்வம், மக்களுக்கு இது போய் சேரணுங்கிறது தான்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
இதுல இன்னொரு விஷயங்க ஐயா, அதாவது சில பேருக்கு புரிஞ்சிருக்குது, பல பேருக்கு புரியாமையே இருக்குது. இப்போ கேன்சருக்கு மட்டும்தான் நீங்க வந்து மருத்துவம் பார்த்து அந்த கொடுக்குறீங்க, மருந்து கொடுக்குறீங்களா, இல்ல வேற எதுக்காவது பார்த்துருக்கீங்களா ஐயா?
அதாவது இந்த மருத்துவ முறையே டாக்டர் எட்வர்ட் பாச் சொன்னது, மனிதனுடைய ஆன்மா தான் எல்லா விதமான வியாதியையும் கியூர் பண்ணக்கூடிய ஆற்றல் உள்ளது.
ம் ம்
அந்த ஆன்மா தான் பிராணா, நம்ம சுவாசிக்கிற பிராணவாயு அதுதான்.
ம்
இந்த பிராணா எல்லா வேலையும் ஆன்மா நம்மளை எல்லா கீழே விழுந்தா புண்ணாத்துறதும், நெகத்தை வெட்டினா வளர வைக்கிறதும், முடிய வெட்டினா வளர்றதும், கால்வலி வந்தா போக்குறதும் எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஆற்றல் அவங்க அவங்களுடைய பிராணாவுக்கு மாத்திரம், அவங்களுடைய ஆன்மாவுக்கு மாத்திரம்தான் முடியும்.
இருக்குது. ம் ம் ம்
மித்த எந்த மருத்துவ முறையிலையும் இல்ல.
ம் ம்
அந்த ஆன்மாவை கியூர் பண்ண விடாம நம்ம பல எண்ணங்களை நினைக்கிறோம்.
ம்
அந்த பல எண்ணங்கள் பொறாமை, கோபம், வெறுப்பு, சகிப்புத்தன்மை. சாதாரணமா ஒரு நல்ல எண்ணம் நினைச்சேன்னு வைங்களேன், எல்லாரும் நல்லா இருந்தா என்னன்னா போயிடுவோம், தம்பி வசதியா வாழ்றான்னா போயிடுவோம். ஆனா நம்ம பொறாமை உணர்வோட ஒருத்தனை இவன் நல்லா வசதியா வாழ்றான், நம்ம வாழல வாழல வாழலன்னு நினைச்சாலோ, அல்லது யாராவது துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்கள பழி வாங்கணும்னு நினைச்சாலோ, அந்த நினைப்பு நமக்கு எப்பவும் இருக்கிறதுனால அந்த எதிர்மறை எண்ணங்களால் நாம் சுவாசித்த பிராணா விரயமாயிருது, நம்ம உடம்பை ஆரோக்கியமாக்க பயன்படவில்லை.
ம் ம்
அதனால நம்ம எதிர்மறை எண்ணங்கள் மாத்திரமே நம்மளுடைய ஆன்மாவை உண்மையான சுகமளிக்க விடாம தடுத்துக்கிட்டே இருக்கு. சுவாசிக்கிற காத்து மாத்திரம் தான் ஹீல் பண்ண முடியும்.
ம் ம்
அத்தனை வியாதிக்கும் ரத்தத்தோடு கலந்து போற பிராணவாயு தான். அதுதான் அது ரத்தத்தோடு இருக்கக்கூடிய உயிர் காற்று பிராணவாயு. அதோட தன்மை எல்லா வேலையும் பார்க்கும். கோவப்பட்டு கவலைப்பட்டு சுவாசிச்ச பிராணவாயுவை விரயம் பண்ணிட்டா ரத்தத்துல அமிலத்தன்மையான ரத்தமா இருக்கையில கார்பன் டை ஆக்சைடு இருக்கிற ரத்தம் எந்த ஹீலிங் பவரும் இல்லாத ரத்தம், அதால எதையும் கியூர் பண்ண முடியாது.
ம்
அதனாலதான் இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் போக்குறோம்னா அது பிராணவாயு நிறைந்த ஆல்கலின் பிளட். நம்மளுடைய ரத்தம் சகல பாவங்களையும் கொண்டு வருது. ஏன்னா நம்ம எண்ணங்கள் நல்லா இல்லை, இதுதான் வியாதி காரணம்.
ம் ம். இப்போ இன்னொரு விஷயங்க ஐயா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதாவது நாகலிங்க ஐயா வந்து கேன்சருக்கு மலர் மருத்துவம் கொடுக்குறாரு, பார்க்குறாரு, பண்றாருன்னு சொல்லி இருக்குங்க. பட் ஆனால் வந்து stage first, second, third, fourth stage வரைக்கும் போயிடுச்சு. பட் அதை எப்படி கியூர் பண்ணுவாரு, என்ன மருத்துவம் கொடுக்குறாரு, என்ன மருந்து கொடுக்குறாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அதான் எந்த ஸ்டேஜா இருந்தாலும் நம்மளுடைய கோப உணர்வோ நம்ம கவலை உணர்வோ விட்ட உடனே உள்ள போன பிராணவாயு ஒரு நாளைக்கு 21,600 தடவை சுவாசிக்கிறோம்.
ம்
அது அவ்வளவு மனிதன் அவனுடைய உடம்பை ஆரோக்கியமாக்க பயன்படாம எதிர்மறை எண்ணங்களாலும் அவுட்வேர்ட் ஆக்டிவிட்டிலையும் விரயம் பண்ணிடுறதுனாலதான் கியூர் ஆகிறது இல்லை.
ம் ம்
அந்த மனம் மாறின உடனே தானாவே அந்த பிராணவாயு ஒரே நாளையில ஹீல் பண்ண ஆரம்பிச்சிடும். அவ்வளவு வேகமா கியூர் பண்ணக்கூடிய ஆற்றல் சுவாசிக்கிற பிராணவாயுக்கு மாத்திரம்தான் உண்டு, எந்த மருந்துக்கும் கிடையாது.
ம் ம்
மூலிகைகளுக்கு உண்டு, வேற ஹோமியோக்கு உண்டு, ஆயுர்வேதத்துக்கு உண்டு, எல்லாமே ஒரு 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 கால கதியில தான் வேலை பார்க்கணும் இல்லைய, பிராணவாயு தான் உடனே கியூர் பண்ணும். அவரவர்கள் சுவாசிக்கக்கூடிய பிராணவாயு மாத்திரம் தான் அவங்க அவங்களுக்கு கடவுள். அந்த ஹீலிங் பவர் அந்த கடவுள் தான்.
ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ம்
அதை உபயோகப்படுத்தாம நம்ம சாப்பிட்ட சாப்பாடை செமிக்க வைக்கணும்னாலும், செமிச்சதுக்கு அப்புறம் தான் அது மருந்தாகணும்னாலும், அதுக்கும் இந்த பிராணவாயு போனா தான் செமிக்க போகுது, அதுக்கப்புறம் அது மருந்தாக போகுது. அதை விட உடம்புல உள்ள எந்த பாகமும் எந்த மூலிகையும் கேட்கல. ஒவ்வொரு செல்லும் தன்னையை புதுப்பித்துக் கொள்ள பிராணவாயு வந்தா போதும், இறந்த செல் எடுத்துட்டு புது செல் டபுள் ஆகிட்டே வந்தது உடம்புல.
ம் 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 ம்
அவ்வளவு வளர்சிதை மாற்றத்தை பிராணவாயுவை தவிர எந்த மருத்துவ முறையிலையும் பண்ண முடியாது, முடியாது.
பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் ஐயா, நல்லா தெளிவா சொன்னீங்க. அதாவது பிராணவாயு, எண்ணங்கள், இதெல்லாமே தெளிவா சொன்னீங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல உணவு முறைன்றது வேற, நம்மளுடைய வாழ்க்கை முறைன்றது வேற இல்லைங்களா? இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்து இது எப்படி நம்ம கியூர் பண்றது, எப்படி கியூர் பண்றாங்களா, இல்ல 100% கியூர் பண்ணிருக்காங்களா, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்கோம்.
இதுக்கு எப்படிங்கய்யா?
அதான், அதாவது உணவு சாப்பிடலைன்னா என்னமோ ஆயிருவோமோன்னு நினைக்கிறோம். தமிழ்ல ஒரு பழமொழியே இருக்கு,
ம்
லங்கனம் பரம ஔஷதம் அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, லங்கனம்னா சாப்பிடாம இருக்குது.
ம்
சாப்பிடாம இருந்தா எல்லா விதமான கியூரும் வந்துடும், பட்னி இருந்தா எல்லா விதமான கியூரும் வந்துடும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ ஒரு கேன்சர் பேஷண்ட் எடுத்துக்கிட்டா அவருடைய கேன்சர் செல்களை எல்லாம் அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு புதுசா வைக்கிறதுக்கு பிராணவாயு தான் வேணுமே ஒழிய உணவு வேணாம்.
ம் ம் ம்
சோ இந்த உணவு சாப்பிட சாப்பிட அதை செமிக்கிறதுக்கு தான் பிராணவாயு போயிடும். சாப்பிடாம இருந்தா ஆன்மாவை பிரிவு பண்ண ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
உடம்ப வளர்க்கறது ஒண்ணு, ஆன்மா வளர்க்கறது ஒண்ணு. ஆன்மாவை வளர்க்க வளர்க்க ஆயுஸ் கூடிக்கிட்டே இருக்கு. உடம்ப வளர்க்க வளர்க்க உடம்பு தான் வளருது.
ம் ம்
உடம்பு உணர்வு பூர்வமானது, ஆன்மா அறிவு பூர்வமானது. அறிவை வளர்க்கிற வேலையை அதான் பண்ணும்.
ம்
அதனால உணவு முறைன்னு ரொம்ப போக வேண்டாம். சாப்பாடு சாப்பிட முடியலை செல்லலைனால் உடம்பே தன்னை சுத்தப்படுத்திக்கிறதுக்காக அது ஏற்படுத்தி கொண்ட வழிமுறை தான் சாப்பிடாம இருக்கிறது.
ம் ம்
அதனால பிராணவாயு தான் அல்டிமேட்லி ஹீலர். அதைத்தான் டாக்டர் பாச்சு உங்கள் ஆன்மா தான் பூர்ண சுகமளிக்கும் கடைசியில எழுதிட்டார்.
ம் ம் ம்
அந்த ஆன்மாவை ஹீல் பண்ண விட்டாலே சாப்பிடுற அளவுக்கெல்லாம் பிராண நஷ்டம் கம்மி தான்.
ம்.
ஆனா என்னங்கால் விரயமா இருக்குது, நிறுத்திட்டா போதும் தானா கியூர் ஆயிரும். சாப்பிடுறத குறைச்சா இந்த மாதிரி வேகமா கியூர் ஆகும், அவ்வளவுதான்.
ஓ, இது வித்தியாசமா இருக்குங்களா ஐயா சாப்பிட்றது குறைக்கிறது?
உண்மை. ஏன்னா ஒரு ஒரு 10 வருடங்களுக்கெல்லாம் முன்னாடி எல்லாம் உலக சேமத்துக்காக நான் தியானம் பண்ண போறேன்னு பல ஊர்களில் பெங்களூர்ல எல்லாம் ஒரு ஜெயின் துறவி
ம்
மார்ச் ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் எந்த சாப்பாடும் சாப்பிடாம தண்ணி குடிக்காம உட்காந்துருந்தார்.
ம்
எல்லாருக்கும் என்ன ஆச்சரியம்னா, டாக்டர்லாம் வந்து டெஸ்ட் பண்றாங்க, இருக்க முடியுமா அப்படி அப்படின்னு. ஆனா அவரை பொறுத்த மட்டுக்கும் அவருக்கு எந்த எண்ணங்களும் அற்ற நிலையில இறை சிந்தனையோடு இருக்க வரைக்கும் சுவாசிக்கிற பிராணவாயு மாத்திரம் போதும் உள்ள போறதுக்கும் வெளியே வர்றதுக்கும்.
ம் ம் ம்
அது பூரா எல்லாத்தையும் ஹீல் பண்ணிடும்.
ம்
இவங்க மருத்துவ உலகத்துல மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு வாழ்றதுனால அதை எப்படி சாப்பிடாம இருக்க முடியும், அதை எப்படி சாப்பிடாம இருக்க முடியும்னு நினைக்கிறாங்க. என்னுடைய குருநாதர் சொல்லுவாரு, நாம் சாப்பிடுவது நம்ம உடம்புக்குள்ள நிறைய பிசாசு எண்ணங்கள் வச்சிருக்கோம், அதுக்கு கொடுக்கறதான் தீனிய ஒழிய நம்ம உடம்புக்கு இல்லைம்பாரு.
ம் ம் இல்லை. ம்
நமது எதிர்மறை எண்ணங்கள் என்னவோ அதுதான் நம்மகிட்ட சாப்பாட்டை கேட்குது.
ம்
சிகரெட்டு குடிக்கிற எதிர்மறை என்ன சிகரெட்டை கேட்கிற மாதிரி, மட்டன் சாப்பிட்டு பழகினவங்க மட்டனை கேட்கிற மாதிரி, இந்த உடம்பு உள்ள உள்ள கெட்ட ஆவிகள் எதிர்மறை எண்ணங்களை தான் நம்ம ஆவிகள்ங்கிறோம்.
ம் ம் ம்
அந்த எதிர்மறை எண்ணங்களுக்காக மாத்திரம்தான் நம்ம செல்கள் இறக்கப்படுது. இறந்த செல்லை புதுப்பிக்க தான் உணவு வேணும். அந்த பல சாமியார்கள் பல காலகட்டங்கள்ல உலக சேமத்துக்காக நான் சாப்பிடாம இருந்திருக்கேன்னு மாசக்கணக்கா வருஷ கணக்கா இருந்திருக்காங்க.
ம் ம்
அந்த அந்த சயின்ஸ் நமக்கு புரியாம தான் உடம்ப வளர்க்கறதுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ஆன்மா வளர்க்கறது முக்கியம்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சுங்க 2-3 ஆன்மீக கூடு இதெல்லாம் இருக்கு, ஹீலிங் இதோட
ம்
என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு. டெய்லி இறைவனை கோவில் சென்று தொழுங்கள், வணங்குங்கள், தவறினால் அன்று உபவாசம் இருங்கள் என்று.
ம் ம் ம்
உங்களால ஒரு கோயில்ல போய் உங்களுடைய இறையாற்றலை கூட்ட முடியலைன்னா அன்னைக்கு சாப்பிட்டா இருந்தா கூடுங்கிறது தான். நீங்க கோயிலுக்கு போகலைன்னா அன்னைக்கு உபவாசம் இருங்கள், சாப்பிடாம இருங்கள் அப்படிங்கிறாங்க.
ம் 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 ம்
ஒரு நாள் ரெண்டு நாள் நம்மளால இருக்க முடியும், ஒண்ணும் இல்லை. அந்த மாதிரி ஞானிகள் மாதிரி எந்த எண்ணமும் மற்ற நிலையா இருந்தால் நமக்கு பிராண நஷ்டம் இல்லை, உடல் நஷ்டம் இல்லை, இருக்கலாம்.
ம் ம் ம்
அதனால அந்த அந்த சயின்ஸை நம்ம என்ன புரிஞ்சுக்கல.
கரெக்டு.
இந்த உடம்பு பிராணவாயுவை தான் கேட்குதே ஒழிய எல்லா இடமும் எனக்கு மூட்டு வலிக்கு முடக்கத்தான கொண்டு வா, ஹார்ட்டுக்கு மருதப்பட்டை கொண்டான்னு எங்கேயும் கேட்கல.
ஓ,
நம்மளும் அப்படி நினைச்சிட்டு இருக்கோம். அப்படிதான் உண்மைன்னா எத்தனை பேர் டெய்லி மருதப்பட்டை சாப்பிட்றான் ஹார்ட் வேலை பார்க்க?
இல்லை.
அந்த ஹார்ட் தன்னுடைய வேலை செய்யல இழந்த சக்தியை திருப்பி பெறுறதுக்கு பிராணவாயு கொடுத்தா போதும், தன்னை தானே டபுள் பண்ணிக்குது, தன்னை தானே இழந்த செல்களை புதுப்பிச்சுக்குது.
ம் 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 அந்த செல்களை புதுப்பிச்சுக்குது. ம் ம் ம்
ஆமா, அதுக்கு உணவு அவசியம் இல்லை, உயிராற்றலான பிராணவாயு மாத்திரம் தான் அவசியம். அது என்ன புரியாம தான் நம்ம சாப்பிட வேண்டாம்னு சொல்ல நான்.
ம் ம் ம்
அது அன்னமய கோஷத்தை வளர்க்கிறது, மனோமய கோஷத்தையும் ஆன்மாவையும் வளர்க்கிறது பிராணவாயு தான்.
ம் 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 ம்
அன்னமய கோஷம்ங்கிறது உடம்பு, அதை வளர்க்கறதுக்கு தான் உணவு வேணும். வள்ளலாரே ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த ஊன் தேவையில்லாத பேச்சு உடம்புல சேர்த்துக்கிட்டு இருக்காதேங்கிற அர்த்தத்துல.
அதுதான்.
ஆமா,
ம். இப்போ ஐயா நீங்க நிறைய பேர் வந்து பேஷண்ட்டை பார்த்துருப்பீங்க. எந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க, எந்த ஸ்டேஜ்ல நீங்க குணப்படுத்திருக்கீங்க?
எனக்கு தெரிஞ்சு பாண்டிச்சேரியில இருந்து ஒரு 82 வயது முதியவர், அவரால் நடக்கவும் முடியாது, படுத்த படுக்கையா இருக்காருன்னு அவர் மக தான் வந்து வாங்கிட்டு போனாங்க.
சரி. ம் ம் ம்
மக 55 வயசு அம்மா வந்து எங்க அப்பாவுக்கு கேன்சர், குணாதிசயங்களை கேட்டுட்டு மருந்தை கொடுத்து விட்டேன்.
ம் ம்
அவருடைய எதிர்மறை குணங்களை நேர்மறையா மாத்துறதுக்குள்ள பாய்ச்சி மருந்தை போட்டாலே போதும்.
ம் ம்.
ஒரு 2 மாசம் கழிச்சு அவர் கம்ப்ளீட்டா சரிமாயி அங்கிருந்து ட்ரெயின் ஏறி 82 வயசுல வந்து நடக்க முடியாது, படுத்த படுக்கையா இருந்தேன், என் மக தான் வாங்கிட்டு வந்தாங்க, இப்போ கொடுத்து நல்லா ஆயிட்டேன்.
ஓ, நடக்க முடியாது அவர். ம் ம்
என்னைய அங்க மணக்குள விநாயகர் கல்லூரி ஒண்ணு இருக்கு, மருத்துவக் கல்லூரி, அந்த டீன் தான் போங்கன்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னாரு.
ம் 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 ம்.
அந்த டீன் நானும் இன்னும் சந்திச்சது இல்லை.
சரி.
என்னுடைய மருந்து வாங்கி சாப்பிட்டு தன்னை தானே குணப்படுத்தி கொண்ட ஆட்கள் சொல்லி அதோட கியூரை பார்த்துட்டு அனுப்பிச்சு வந்திருக்காங்க.
ம்
அவரு அப்புறம் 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 உடையில உடையில அவர் அனுப்புறாரு.
ம் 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 ம்.
அந்த பிரின்சிபால், அந்த டீன் இன்னும் அனுப்பிச்சுக்கிட்டு தான் இருக்காரு.
சரி.
அது போக ஒரு 65 வயது போலீஸ் ஆபீசர் திருநெல்வேலியில கேன்சர் வந்துருச்சுன்னு வயிறு வலிக்குதுன்னு போயிருக்காரு.
ம் ம்
திருநெல்வேலி ஹை கிரவுண்ட்ல எல்லா ரிப்போர்ட்டையும் எடுத்துட்டு ரொம்ப முத்தன கண்டிஷனா இருக்கு, இனிமே உங்களால ஒன்றும் செய்ய முடியாது, வலி தெரியாம இருக்க வலி மாத்திரை மாத்திரை போடுங்க, அது எந்த அளவுக்கு உங்களை கியூர் பண்ணுதுன்னு சொல்ல முடியாது, வலி தெரியாம மாத்திரம் இருக்கும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க.
ம் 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 ம்
அதை நம்பாம அங்க உள்ள சித்தா ஒரு டாக்டரை படிச்ச சித்தா டாக்டரை போயிருக்காரு.
ம்
அவரும் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ரொம்ப முத்துன நிலையில இருக்கு, நீங்க வீட்டுல படுத்த படுக்கையா இருங்க, வயசு 65 ஆச்சு, இருக்க வரைக்கும் ஆரோக்கியமா சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, வலி தெரியாம மாத்திரையை போடுங்க, அதான் வலின்னு சொல்லிட்டாங்கன்னு பல நெட்ல இப்ப நீங்க இப்ப போட்ட மாதிரி வேற வேற போட்டதை பார்த்துட்டு அவர் வந்தாரு.
ம் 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 ம்
மருந்து கொடுத்து விட்டேன்.
ம்
அந்த சித்தா டாக்டர் போயில ஒரு படுத்த படுக்கையா தான் கொண்டு போயிருக்காங்க ஒரு ஆம்புலன்ஸ்ல.
ம்
15 நாள் கழிச்சு என்கிட்ட மருந்து வாங்கிட்டு போய் 15 நாள் கழிச்சு பைக்ல ஒய்ஃபை பின்னாடி வச்சு டாக்டர்கிட்ட போயிருக்காங்க.
ம் ம்.
அந்த டாக்டர் என்னடா இதுமே படுத்த படுக்கையா இருக்காள், இப்படி வந்துட்டாரு, எந்திரிச்சு வந்தாராம்.
பைக்ல வந்திருக்காரு.
இந்த பழைய ரிப்போர்ட்டையும் புது ரிப்போர்ட்டையும் பாருங்கன்னு காமிச்சாராம்.
ம் ம்.
உனக்கு யார் யார் மருந்து கொடுத்தா இந்த ஆள் அவ்வளவு பிரமா பண்ணியிருக்காரு, இவ்வளவு நாள் கியூர் பண்ணிட்டாரு, அதை கண்டினியூ பண்ணுன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு அவங்க ஊரை சுத்தி கேன்சர்னு சொல்றவன் 69 பேர் அனுப்பிச்சிருக்காரு.
ம் ம்.
இவரையும் சேர்த்து 70 பேர்.
ம் ம்.
70 பேர்ல ஒரு ஆள் மாத்திரம் சிகரெட்டு குடிக்கிறத நிறுத்தாதனால இறந்து போயிட்டாரு. மீது 69 பேர் கம்ப்ளீட்டா சொல்லிட்டாங்கன்னு அவர் வந்து சொல்லிட்டு போறாரு. 3 மாசம் கழிச்சு இந்த இசை
ம். பூர்ண குணமாயிட்டாரு.
பூரண குணமாயிட்டாரு. அவர் வந்து இங்க வந்து சொல்லிட்டு போறாரு.
ம் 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 ம்.
15 நாள்ல பைக்கை ஓட்டிட்டு போயிருக்காரு.
சரிங்க.
நிறைய பேர் ரெஃபரன்ஸ் கேட்டாங்க. நான் என்னோட வைத்தியம் பண்ணவங்களுடைய அட்ரஸ் எல்லாம் கொடுத்து விசாரிக்க சொல்ல மாட்டேன், அது ஒரு மருத்துவருக்குள்ள நாகரிகம் இல்லைன்னு. இல்லை, என் நம்பரை கொடுங்க, எல்லாத்தையும் எல்லாருக்கும் தெரியட்டும், என்னை கூப்பிட்டு கேட்கட்டும், நான் சொல்றேன்னு அவர் உரிமையோட சொல்லிட்டு போயிருக்காரு.
ம் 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 ம். கண்டிப்பா. புகையிலை சிகரெட்டு சாப்பிட்றதுனால வரக்கூடிய கேன்சர் நிப்பாட்டுன்னு சொல்றீங்க, அது கட்டாயமா?
இல்ல, அதாவது புகையிலை சாப்பிட்ட எல்லாரும் கேன்சர்ல இறக்கிறது இல்லை.
ம் ம்.
புகையிலை சாப்பிட்டவங்களுக்கு அவங்க கொஞ்சம் கோவப்படுற அளவோ கவலைப்படுற அளவோ இருந்தா நோயின் வீரியம், நோயின் தாக்கம் வேகமா பரவுது, அவ்வளவுதான், அதிகமாகுது.
அதிகமாகுது. ம் ம் ம்.
சிகரெட்டை குடிங்கன்னு நான் சொல்லல, சிகரெட்டை குடிச்ச எல்லாரும் கேன்சர்ல இறக்குறது இல்லை.
ம்.
சிகரெட்டே குடிக்காதாலும் கேன்சர்ல இறக்குறாங்க. பட் சிகரெட்டு குடிச்சிட்டு கோபப்படுற ஆளுக்கு அந்த நோயின் தாக்கம் கொஞ்சம் வீரியமா இருக்கும், வேகமா வளரும், அவ்வளவுதான்.
அதிகம், ம் ம் ம்.
மற்றபடி மனித எண்ணங்கள் தான் மெயின்.
இப்போ இந்த காலகட்டத்துல குழந்தைங்களுக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்குங்க ஐயா, அது எப்படி ஐயா?
மனிதனுடைய அது நம்மளுடைய பொறுத்த மட்டுக்கும் குழந்தைகளுக்கு எதிர்மறை எண்ணங்கள் இல்லைன்னு நினைக்கிறோம், கோப உணர்வு இல்லைன்னு நினைக்கிறோம்.
ம் ம்
அந்த குழந்தையுடைய தாய் வயிற்றுல இருக்கையில ஒரு சகிப்புத்தன்மையோடோ இல்லை கோப உணர்வோடையோ இருந்திருந்தாங்கன்னா அவ உயிர்ல உள்ள அந்த எதிர்மறை உணர்வு அப்படியே அந்த குழந்தையோட ஆன்மால பதிஞ்சு அது 2 நாள் 4 நாள் பிள்ளையா இருந்தா கூட இந்த அம்மா மாமியார் மேலேயோ புருஷனோட அக்கா தங்கச்சி மேலேயோ விருப்புணர்வோடு இருந்த தன்மை இந்த பிள்ளை எல்லாரையும் வெறுப்புணர்வோட நினைக்குது.
ம். குழந்தைக்கு ம் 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 ம்
பேச தெரியாது, நடக்க தெரியாது, சாப்பிட தெரியாதுன்னா கூட ஆன்மால வெறுப்புணர்வு இருக்கு.
ம் ம்
அந்த உணர்வு என்ன பண்ணுதுன்னா சுவாச பிராணத்தை விரயம் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதுக்கு எந்த ஞானமும் எந்த அறிவும் இல்லாத காலத்திலே அது அதுக்கு பிராண நஷ்டம்.
ம்.
அதனாலதான் நம்ம தமிழ்ல அம்மா அப்பா செஞ்ச பாவம் பிள்ளைகளுக்குங்கிறோம். இந்த எதிர்மறை எண்ணங்களோடு இருக்காம அப்படி ஒரு குழந்தையை பெற்றுட்டால் அது மாத்திரம் இல்ல, அந்த அம்மா குழந்தை பெற்றதுக்கு அப்புறமும் வீட்டுல அந்த எதிர்மறை எண்ணங்களோட இருக்கையில இந்த அம்மாட்ட வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அந்த வீட்டுல ரேடியேட் ஆகையில வீடு கோயில் மாதிரி இருக்க வேண்டியது குடிசோறாரு.
ம் ம் ம்
அதுல அந்த உணர்வுகளை பூரா அந்த புள்ள வாங்குது. எனக்கு வேணுகோபால் சாமியல்னு பூஞ்ச புளியம்பட்டியில் வருவாங்க. அவர் சொல்லுவாரு, எந்த உணர்வு அலைகளையும் பதிய வைக்காதீர்கள், அது உங்க வாழ்க்கையை கெடுத்துரும்.
ம் ம்
அது குழந்தைகளுக்கும் போகுது. நம்மளுடைய உணர்வு இறை சக்திங்கிறத ஈர்ப்பு சக்தி தான். நான் ஒரு பாசிட்டிவ் தன்மையா இருந்தா பையனோட நெகட்டிவ் எடுத்துக்குவேன்.
ம் ம்
நான் ஒரு கொலை எண்ணத்தோடையோ அல்லது லஞ்சம் வாங்குற எண்ணத்தோடையோ இருந்தேன்னா என்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் என் பையனோட நேர்மறை எண்ணத்தை ஈர்த்து ஈர்த்து அவனை வியாதியாக்கி.
ம் ம்
சோ இறை சக்திங்கிறத ஈர்ப்பு சக்தி தான், காந்த மாதிரியே தான். நான் பாசிட்டிவ் காந்த தன்மையா இருந்தா பையங்களோட பொண்டாட்டியோட நெகட்டிவ் தன்மையை ஈர்த்துக்குருவேன், அவங்க நல்லவர்களா ஆக்கிடுவாங்க. நானே கெட்டவனா இருந்தா அவங்க பாசிட்டிவ் ஈர்த்து பண்ணி அவங்களுக்கு வியாதிக்காரனா படுக்க போடுவேன்.
ம் ம்
இதுதான் இப்ப ஒரு கார் பேட்டரி இருக்குன்னு வைங்க, அதுல 6 செல்ல ஒரு செல்லு கெட்டு போச்சுன்னா மித்த 5 செல்லையும் அந்த ஒரு செல்லு கெடுத்துக்கிட்டே இருக்குமே ஒழிய மித்த 5 செல்லை வச்சு கார் ஸ்டார்ட் ஆயிடுது.
ம் ம் ம்
அதே மாதிரி வீட்டுல ஒரு ஆளுக்கு எதிர்மறை எண்ணங்கள் இருந்தா மித்த 5 பேருடைய உணர்வுகளையும் அதுல வாங்கி வாங்கி அவங்களையும் வாழ்க்கையில ஆரோக்கியமா வாழ விடுறது.
கரெக்டு.
இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ம்
எல்லாரும் நல்லவனா வாழ்ந்தால் ஒழிய உலகம் ஆரோக்கியமாக்க முடியாது. அதனாலதான் ஔவையாரு உலகத்தில் மிக உயர்ந்தது எதுன்னு கேட்கையில பெரிது பெரிது புவனம் பெரிது அப்படின்னு.
ம்
நான் இல்ல இல்ல புவனம் கடலுக்குள்ள இருக்கு, அதனால கடல் தான் பெரிது அப்படின்னு.
ம் ம்
இல்ல இல்ல கடலுக்குள்ள பெருமாள் இருக்காரு, அதனால பெருமாள் தான் பெரிது.
ம்
இல்ல இல்ல பெருமாளுக்குள்ள பக்தன் இருக்கான், பக்தன் தான் பெரிது.
சரி.
என்ன சொல்றாங்கன்னா பக்தன் நல்லவனா இருந்தா உலகம் முழுவதும் ஒவ்வொரு தனி மனிதனையும் பக்தன்கிறார்.
ம்
ஒவ்வொரு தனி மனிதனும் நல்லவனா இருந்தா உலகம் நல்லா இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் கெட்டு போக ஆரம்பிச்சா என்னைய பார்த்து என்ன அடுத்தால அடுத்தால பார்த்து அடுத்தால இப்படி உலகம் முழுவதும் கெட்டுக்கிட்டே வருது. அதனால உலகம் ஏன் இவ்வளவு ஒரு உணர்வு பூர்வமா வாழ்றதுனால வியாதியஸ்தர்கள் அதிகமாயிட்டு இருக்காங்க.
ம்
அறிவு பூர்வமா வாழ ஆரம்பிச்சால் அவரவர்கள் தங்களை திருத்திக் கொண்டிருந்தால் நாளை காலையில உலகமே நல்ல உலகம். அந்த உணர்வு தான்.
நல்ல உலகம்.
பேட்டரி கதை தான். ஒரு பேட்டரியில ஒரு செல் செத்து போச்சுன்னா ஏன் இறந்த பாடியை வச்சிருக்கோம்னா டோட்டலி அவுட்டு.
அதுதான்.
அது வீட்டுல இருக்கிற வரைக்கும் நம்ம எனர்ஜி எல்லாம் வாங்கி வாங்கி நம்மளை கொன்றும், அதை கொண்டு எரிச்சிட்டு வந்துடும். இந்த மாதிரி கார் பேட்டரியில ஒரு செல்லு போச்சுன்னா அதை தூக்கி போட்டு ரீப்ளேஸ் பண்ணாம 5 செல்லை வச்சு ஸ்டார்ட் பண்ண முடியாது.
ம்
அதுக்காக இன்னொரு 6 செல்லை சேர்த்து போட்ட மாதிரி ஸ்டார்ட் ஆகுமானா அவ்வளவும் அந்த ட்ரெயினான செல்லு தான் ட்ரெயின் ஆக முடிய, ட்ரெயின் பண்ண முடிய இது போய் காரை ஸ்டார்ட் பண்ண உபயோகப்படாது.
ம்
அதே மாதிரி ஒரு கெட்ட உணர்வுகளோடு இருந்தால் அந்த குடும்பம் பூரா கெட்ட ஆரம்பிச்சிருது.
கரெக்ட்.
அதுதான் உலகத்துல தனி மனிதன் உலகத்தை உருவாக்க வேண்டும் அல்லது கெடுக்க வேண்டும், அவங்க அவங்க கையில தான் இருக்கு.
இப்பங்கய்யா நீங்க எத்தனையோ பேர்த்த பார்த்துருப்பீங்க, குணப்படுத்திக்கிறீங்க, கேன்சர் வந்தவங்க எல்லாம் பார்த்துக்கிறீங்க. முன்கூட்டியே வரக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு முறை இருக்கா?
இல்ல, அதாவது இந்த மருத்துவ முறையில இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒண்ணும் இல்லை. நாளைக்கு என்னுடைய மைண்டுக்கு ஏத்தாப்புல பணம் தான் எனக்கு முக்கியம்னு நினைக்கிறேன்.
ம்
திடீர்னு வியாபாரத்துல என் சொத்தெல்லாம் போயிடுச்சுன்னா உடனே வளர்ந்துடும். அதுக்காக பிரிவென்டிவா கொடுக்க முடியாது.
ம் ம் ம்
அந்த குணம் எனக்கு இருந்திருந்தா கூட அது இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது எனக்கு பண நஷ்டம் வந்த அன்னைக்கு தான் தெரியுது.
ம் ம் ம்
என் ஒய்ஃபை ரொம்ப நான் நேசிக்கிறேன், அது வெளியே தெரியல. அவ இறந்த அன்னைக்கு தான் ஒய்ஃப் போயிட்டாலேன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அப்ப ஒய்ஃபை நேசிச்சேங்கிறது முன்னாடி தெரிஞ்சாதான் பிரிவென்டிவா போட முடியும்.
Correct correct correct.
அந்த நம்ம எண்ணங்கள் என்னன்னு தெரிஞ்சு போடலாம். இப்ப நம்மளே ஒரு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு தம்பி தங்கச்சி பிறக்குதுன்னு வைங்க. அது நம்மள என்ன நினைக்கிறோம், அம்மா நம்மளை தூக்கலை அப்படிங்கிற ஒரு பொறாமை உணர்வு அந்த குழந்தைக்கு வந்துடலாம்.
ம் ரெண்டு குழந்தைங்க இருக்கிற வீட்டில்.
அந்த எண்ணம் ரெண்டு குழந்தை இருந்துச்சுன்னா, ஆனா எல்லா வீட்லயுமே அந்த பொறாமை உணர்வு ரெண்டாவது குழந்தைக்கு வரணும்னா பொறாமை இருக்கலாம், அந்த பொறாமை உணர்வா மாறாது.
ஆ ஆ ஆ
ஏன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு சகிப்புத்தன்மை இல்லாமல் இருந்த தாய்க்கு பிறந்திருந்தால் இது தம்பி வந்தவொடனே சகிப்புத்தன்மை இல்லாம இருக்கு.
ம் ம் ம்
அந்த அம்மா நல்ல எண்ணங்களோட இருந்தா தம்பி அம்மா தூக்குறாங்கிறதோட விட்டுருவான்னு ஒழிய சகிப்புத்தன்மை இல்லாம தன்னை தானே வருத்தி கொள்ள மாட்டான்.
கரெக்ட்.
அப்ப அந்த அந்த மாதிரி தெரிஞ்சால் அந்த ரெண்டாவது குழந்தை பிறந்தவொடனே முதல் குழந்தைக்கு பொறாமை உணர்வு போக்குறதுக்குள்ள மருந்தை பிரிவெண்டா போட்டுடலாம்.